கடந்த சில மாதங்களாக வரலாறு காணாத வகையில் உச்சம் தொட்டு வருகிறது தங்கம் விலை. கடந்த ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி அறுபத்தி எட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதாவது கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் ஒரு சவரன் தங்கம் விலை பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய் அதிகரித்துள்ளது. இது மூன்று மாதங்களில் தங்கம் கண்ட உச்சபட்ச விலை அதிகரிப்பு என்று சொல்லப்படுகிறது. இது தங்க நகை வாங்கும் நுகர்வோருக்கு பெரும் சுமையாக மாறியது. இந்த நிலையில்தான் தங்கம் விலை அதிரடியாக குறையக்கூடும் என்று நகைப்பிரியர்களுக்கு இனிப்புச் செய்தி கொடுத்திருக்கிறார் பங்குச்சந்தை நிபுணரான ஜான் மில்ஸ். அமெரிக்காவை தளமாக கொண்ட நிதிச்சேவை நிறுவனமான மார்னிங் ஸ்டாரின் சந்தை நிபுணர் ஜான் மில்ஸ் தங்கம் ஒரு அவுன்ஸ் தற்போதைய விலையான மூவாயிரத்தி எண்பது டாலரில் இருந்து ஆயிரத்தி எண்பது டாலர் வரை குறையலாம் என்று கணித்திருக்கிறார். அதாவது இப்போதைய தங்கத்தின் விலையில் இருந்து முப்பத்தி எட்டு சதவீதம் வரை குறையக்கூடும் என்பது அவரின் கணிப்பு. ஏப்ரல் ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் அதிலிருந்து முப்பத்தெட்டு சதவீதம் குறையும் என கணித்தால் ஒரு சவரன் இருபத்தி ஐயாயிரத்து எண்ணூற்றி எழுபது ரூபாய் வரை குறையக்கூடும். இது தங்கத்தின் விலையில் வரலாறு காணாத வீழ்ச்சியாக இருக்கும் என்பது அவரின் கணிப்பாக இருக்கிறது. தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக உயர்ந்து வரும் நிலையில் தங்கம் இந்த ஆண்டின் ஜூன் மாதத்திற்குள் ஒரு சவரன் எழுபத்தையாயிரத்தை தாண்டும் என்பது பலரின் கணிப்பாக இருந்த நிலையில் ஜான் மில்ஸின் கணிப்பு சற்று மாறுபட்டிருக்கிறது. அவர் தங்கத்தின் விலையில் மிகப்பெரிய வீழ்ச்சி இருக்கும் என கணித்திருக்கிறார். தங்க விலை அதிரடியாக குறையும் என்ற ஜான் மில்ஸின் கணிப்பு தங்க நகை பிரியர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியாக இருந்தாலும் தங்க நகை முதலீட்டாளர்களுக்கு ஒரு இடியான செய்தியாகத்தான் அமைந்திருக்கிறது. ஜான் மில்ஸின் கணிப்புப்படி தங்கம் விலை குறையுமா அல்லது மாறாக அதிகரிக்குமா என்பதை வரும் நாட்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.